இன்னொன்று இருக்குல்ல, எடுத்து வீசு போ.
ஐயோ, இல்லை
முறுக்கு வேண்டாம், பத்து ரூபாய் காசு முடிக்க பார்க்குறீங்களா? எனக்கு பிரியாணி தான் வேண்டும். சரி, பிரியாணி வாங்கிக்கலாம், ஓகேவா? சரி பாய், டைம் ஆயிடுச்சு, நான் போய் டிஃபன் செய்ய போகிறேன். நாளைக்கு சந்திப்போம்.
பத்து இல்லையா?
ஓகே பாய் வினோ. கட் பண்ண போகிறேன்.
என்னோட இஷ்டம்.
நைட் வேணா டைம் இருந்தால் போட நைட் அப்படி வச்சு விட்ரு.
போடுறக்கெல்லாம் வெளியில் ஆகிட்டு உடஞ்சி கிடக்குது.
இல்லை போட முடியாது, உள்ள டவரும் கிடைக்காது.
ம் ஆமாம். இரவு என்ன சமையல் செய்ய போகிறீங்க? சப்பாத்திப்பா, சப்பாத்தி தக்காளி தொக்கு. தமிழக வெற்றி கழகம் வந்துட்டாரு. ஹாய் ஹாய்ங்க, வணக்கம் தம்பி. வணக்கம் தம்பி, வணக்கம்.
டேய் வணக்கம் சொல்லு, ஹாய் சொல்லுடா.
எந்த தம்பிக்கு வணக்கம்?
ஹேமந்த் ஹாய் சொல்லு.
ஹாய், நான் அங்கேருந்தே சொல்லு. ஹாய் என்னான்னு சொல்லிடுங்க.
ஹாய்ண்ணா.
ம் தமிழக வெற்றி கழகம். நீங்கள் எந்த ஊருங்கண்ணா? வந்தவங்க தானே. தமிழக வெற்றி கழகம் வேற எந்த
அன்னைக்கு வந்திருப்பாங்க.
ஆ வந்திருக்காங்களே, ஒரு ரெண்டு மூணு வாட்டி வந்திருப்பாங்களோ.
சிவகுமார்னே, அது வேற இல்லையா?
இல்லை இவர் சரவணன் தமிழக வெற்றிக்கழகம் தான் போடுவார்.
தவெக.
ஆமாம், சரவணன் தான் நினைக்கிறேன். அப்படின்னா சரவணனா போட்டால் வேறு வேறு மாதிரி இருக்குது, தெரியலையே.
இல்லை இப்படி நிறைய பேர் இருக்காங்க, தமிழக வெற்றிக்கழகம் நிறைய இருக்காங்க.
ம் ம் சேலம் மாவட்டம்.
பேசு பேசு. ம்
நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் வந்து திருப்பூர்.
ஐயோ, உடஞ்சிருக்கு மணி.
நாங்கள் திருப்பூருங்கண்ணா.
அதான் மணி.
உங்கள் நேம் என்னங்கண்ணா?
மணி மரம்.
உங்கள் நேம் என்ன?
இப்போ
டேய் கம்முனு இருங்கடா. அங்கே பிடிக்க போகிறாங்க, அதனால ஊர் பேர் கேட்குறாங்க.
பால் குடிச்சிட்டியா?
ஆமாம், நான் டேஸ்ட் பிடிக்க போகிறேன், அதனால தான் கேட்குறேன்.
காஃபி
ஹாய்ண்ணா வணக்கம். தம்பி நல்லா படிக்கிறாங்களா? ஆ சூப்பராக படிக்கிறாங்கப்பா. எக்ஸாம் எல்லாம் எப்படி போச்சா? எக்ஸாம் வந்த வழியிலேயே போயிடுச்சு. எக்ஸாம் எப்படி வந்துச்சு அப்படியே போயிடுச்சு. நீங்கள் எத்தனாவது ரேங்க் எடுத்துருக்கீங்க?
நீ
இப்போ எங்கே ரேங்காக இருக்குது? இப்போ ரேங்க் இல்லைலாங்க.
உனக்கு நீ எத்தனாவது எடுத்த?
மூணு.
நான் படிக்கவே இல்லை, எப்படி ரேங்க் எடுப்பேன்?
முட்டை.
நீங்கள் டீச்சர் கூட இந்த அளவு கேள்வி கேட்டிருக்காங்க நான் கேட்குறேன்னு பற்றி உன்னைய தாண்டா கேட்குறாங்க. ம் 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 அது ஃபஸ்ட் ரேங்க்.
நானா? நான் ஃபர்ஸ்ட் ரேங்கு. School topper.
ஆமாம், ஸ்கூல் டாப்பர். ம் சரிப்பா போ. ம்
உன் தலைக்கிட்ட என்னமோ இருக்கு.
ம்
லைவை பாரு, உன் தலைக்கிட்ட என்னமோ இருக்கு.
தலைக்கிட்ட உன் தலை தான் இருக்கு.
இங்க பாருமா, அந்த லைவ்ல உன் தலையை பாரு.
தள்ளி.
கொசு இருக்கு.
ம்
நின்றுட்டு போச்சு, இப்போ போயிடுச்சு போல் இருக்கு. ஆ, ஆமா, மண்டையில
பாய்.
எடி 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 கிட்ரா.
டேய், லைவ்ல தெரியும்டா.
சரி பாய் வேணா, மீண்டும் நாளை சந்திப்போம்.
உன் தலையில கொசு உட்காந்துருக்கு.
ஓகே, நல்லா ஒர்க் பண்ணுங்க, சாப்பிட்டு.